+2 முடித்த மாணவர்கள் தங்களுக்குள் உள்ள திறமை, ஆர்வத்தை முன்னிறுத்தி பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும், அதை அறிந்து இஷ்டப்பட்ட பாடப்பிரிவை தேர்வு செய்து படித்தால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் அண்ணா பல்கலைக்கழக துணை வேந்தர் வேல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் இதனால் சொல்கிறது என்னென்னா, உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 நாள் உங்களுக்கே என்ன டேலண்ட் இவ்வளோ 12th வரைக்கும் படித்ததுனால என்ன இருக்குது, ஸ்கூல்லேருந்து கிடச்சிது, அதை தெரிஞ்சுட்டு அந்த ஃபீல்டில் போயாச்சுன்னா என்ஜாய்ஃபுல்லாட்டு ஒரு படிக்கவும் செய்யலாம். அதுக்கு பிறகு ஜாபும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபீல்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்வால்மெண்ட் அதிகமாகும். அப்படி இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும்போது அவங்க ஒரு தலை சிறந்த மனிதனாட்டு வரலாம். ஸோ அதை கஷ்டப்பட்டு போய் எதையாவது பண்ணக்கூடாது. அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் கேட்டேன். இன்ஜினியரிங்லேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம். மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இன்ஜினியரிங்லேயே வேறு வேறு சப்ஜெக்ட் படிக்கலாம். இன்ஜினியரிங் எல்லோரும் மேத்தமெட்டிக்ஸ் ரெக்கார்டு உள்ள சப்ஜெக்டை எடுத்துகிட்டு அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய தப்பு நடக்குது. 2 பிவோக் டிகிரிஸ் இருக்குது. அந்த பிவோக் டிகிரியில் இன்ஜினியரிங் படிக்கணும், ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் இல்லை, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிவோக் டிகிரி படிக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.